பிறந்து வந்த பெரியோர்களே தாய்மார்களே என் ரத்தத்தின் ரத்தமான புரண்பழப்புகளே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் ஏதோ நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா ரொம்ப நல்லா நான் எப்போதும் தான் இருக்கின்ற உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து வந்து இருக்கின்றேன் என்னுடைய மனைவி ஜானகியாவது நமது மாபெரும் இயக்கமான அனைத்தின்றி அண்ணா திராவட முன்னேற்ற கழகத்திற்கு மிக பெரிய பங்களிப்பை அளிப்பதாக என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிந்தன என் மனைவியின் நூற்றாண்டு விழாவில் என் ரத்தத்தின் ரத்தமான உரண்பிறப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவரதுக்காக விழா எழுத்தது அதுவும் மாபெரும் விழா எழுத்தது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான பொது வாழ்வாளரும் உழைப்பாளும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்தில் எனக்கு மற்ற மகிழ்ச்சி தைரியத்தோறும் வேதத்தோறும் பொன்மனச்சரி ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள் போல் தம்பி பழனிசாமி அவர்களே நீங்களும் சிறப்பாக செயல்படுகின்றீர்கள் கட்சிக்கு விசுவாசமான தொண்டர் எப்போதும் உங்கள் கூரலை இருக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன் நான் தொடங்கிய இந்த மாபெரும் இயக்கம் எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு உழைத்து தேர்தல் பணியாற்றி மாபெரும் வெற்றியை தேடி என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன் அனைவருக்கும் என்னுடைய அன்பான ஆசையால் நாளை நமதே இந்த நாடும் நமதே வாழ்க நானும் நன்றி வணக்கம்